இதுதான் சீனிக்கிழங்கு. இது கன்னியாகுமரியில் சீனிக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. பட் இது பேர் தமிழில் சர்க்கரை வள்ளி கிழங்கு. நிறைய கொடியாக வந்திருக்கு. இதில் இப்போ கிழங்கு இருக்கான்னு பார்ப்போம்.
கீழே போட்டுடாத.
ஒரு பெரிய மூடு இருக்குது. இந்த மூட்டில் கிழங்கு இருக்கான்னு பார்க்கலாம்.
இந்த
என்ன வந்திருக்கு கிழங்கு. இது ரொம்ப சின்னதாக வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் கூட இருந்து பெருசாகும். இது நாங்கள் கிழங்கு வைக்கலை, இது ஒரு சின்ன வள்ளி, சின்ன ஒரு வள்ளியாட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுத்தாங்க. அதை வச்சு தான் வந்திருக்கு. ஆனால் இது இப்போ ரொம்ப சின்னதாக இருக்குது. இனிதான் இது பெருசாகும். அதனால் அதை அப்படியே மூடி வைப்போம். சரி, வேறு எங்கேயாவது கிழங்கு இருக்கான்னு பார்ப்போம். பாருங்கள், இந்த வேறு தான் மண்ணுக்குள்ளே இருந்து பெருசாகும். இது ஃபஸ்ட் டைம், நான் இதுவரை சீனி கிழங்கு நான் பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வச்சு அந்த கிழங்கு வந்திருக்கு. பட் கிழங்கெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது. இதுதான் சர்க்கரை வள்ளி கிழங்கு. பட் இது கன்னியாகுமரியில் நாங்கள் சீனி கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தீங்களா, குட்டி ஒண்டா வந்திருக்கு. ஒரு பூச்சியும் போகுது. இவங்க இந்த வேறு. அப்புறம் வேற எங்கேயாவது வந்திருக்கா? வேறு எங்கே இருக்கும் அங்கெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது எப்போ எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னெல்லாம் தெரியலை. ஒரு கிழங்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. இதெல்லாம் வேறு காணலை. பாருங்க, அடுத்த கிழங்கு எல்லாம் குட்டி ஒன்று தான் இருக்குது. நிறைய நாள் ஆகும் போல இருக்குது கிழங்கு வர்றதுக்கு. எல்லாம் பொட்டி பொட்டி பொய்யாச்சு. நிறைய இடத்துல இருக்குது. பட் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல.
இதுதான் சர்க்கரை வள்ளி கிழங்கு, சீனி கிழங்கு. இப்படி வச்சதுக்கு ஒரு கிழங்காவது கிடச்சி. பட் கலர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இதுக்கான கிழங்கு வைப்பாங்களான்னு தெரியல. இதோட சின்ன ஒரு கிளைய வச்சாலே போதும், அது இவ்வளோ பெருசாக எங்களுக்கு வளர்ந்துருக்கு.
ம்.
பாருங்க, அடுத்து ஒரு கிழங்கு கிடச்சிச்சு. வா, இன்னும் பெரிய கிழங்கா கிடச்சிருக்கு. ஐயா பெருசு. போய் கேட்டா போய் கேட்டா.
ம். கீரை தான் போடணும்.
செகண்டாக இன்னொரு கிழங்கு கிடச்சிட்டு, கொஞ்சம் பெரிய கிழங்காக தான் இருக்குது. பார்த்தீங்களா, அதோடைய கலர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நான் தோண்டிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. பட் அடுத்து ஒரு குட்டியோண்டு ஒன்று வேர் கிடச்சி. நிறைய ரெட் வேர் இருக்குது. அந்த ரெட் வேர் எல்லாம் எனக்கு கிழங்காகும் போல இருக்குது. கிழங்கு வேர் போயிட்டே இருக்கு. இவ்வளோ பெருசாக வர கிழங்கு வருமா? அதை அப்படியே ஊனி வைங்க, பெருசாகாம பார்க்கலாம். ஒடிச்சு எடுத்தீங்களா?
இந்த மண்ணுக்கு அப்படி தான் இருக்கும். மண் நல்லா.
இல்லை, அது கிழங்கு ஆயிட்டு இல்லை, அது வேரா மட்டும்தான் இருக்கு. இவ்வளோ தான் கிழங்கா வருமோ?
மண்.
இன்னும் கொஞ்ச நாள் கூட போனால் இதெல்லாம் பெருசாகலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இது எவ்வளோ பெரிய கொடியாக எங்கண்டு எங்கே வர படர்ந்துருக்குன்னு பாருங்களேன். அங்கே வர படர்ந்துருக்கு. பட் கிழங்கு என்னவோ இவ்வளோதான் இருந்துச்சு.
எனக்கு ஆனால் அதனுடைய கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா கடையில் வாங்குறத விட இந்த கலர் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
அது சைடில் வச்சது நாற்று.
பார்த்தீங்களா, என்ன அழகான கலர். வேறு இல்லை, இவ்வளோ பெரிய செடியில் இவ்வளோ தான் கிழங்கு காய்ச்சிருக்கு. ஃபைனலாக இவ்வளோ பெரிய கொடியில் இவ்வளோண்டு காய் தான் கிடச்சிருக்கு.